பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது mandaikadu பகவதி அம்மன் கோவில் கொம்பு முளைத்த தேங்காயின் சிறப்பு.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அவங்க இந்த நகரம் பூரா சுத்தி வந்து கிஸ்தி பணம் அப்படி எல்லாம் பிரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல சுத்தி வந்து இந்த mandaikadu பகுதியில வரவும் இந்த தென்னந்தோப்பு நிறைய. பிரிட்டிஷ்காரனுக்கு நம்ம இந்து கோயிலை பத்தி தெரியாது, இந்து சாமியோடைய மகிமை தெரியாது. கூட வந்த பணியாள்கிட்ட சொல்லி இந்த மரத்துல ஏறி இளநீ வெட்டு ஆண்டுக்கார். அப்பதான் கிராம மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த கோயில் இந்த மரமானது கோயில் மரம், இங்க வந்து வெட்டக்கூடாது. உங்களுக்கு இளநீ வேணும்னா 10 இல்ல 20 இல்ல 50 இல்ல 100 இல்ல, ஏன் தோப்புல வெட்டி விட்டு தாரேன், தயவு செய்து அதில் வெட்டக்கூடாது. ஏன் வெட்டக்கூடாது? வெட்டக்கூடாது, அது மண்டைக்காட்டம்ம மரம். மண்டைக்காட்டம்ம மரத்துக்கு என்ன தேங்காய் வந்து கொம்பு ரெண்டா? ஆமா, மண்டைக்காட்டம்ம கோயில் மரத்துல உள்ள தேங்காய்க்கு கொம்பு ரெண்டு தான், கொம்பு முளைச்சதுதான். ஒத்த கொம்பு இருக்கும், ரெட்டை கொம்பு இருக்கும். ஒரு ஆளை விட்டு டெஸ்டுக்கு ஏறி பறிக்க சொன்னாங்க. அதே மாதிரி பறிச்சுட்டு கீழே இறங்குனாங்க. அந்த ஆங்கிலேயரே பார்த்தான். பார்த்துட்டு அதுல கொம்பு இருக்கு, கொம்பு இருக்கிறத பார்த்து அவனே பயந்து மண்டைக்காட்டம்மைக்கு மாணிக்கம் எழுதி வச்சதாக வரலாறு இருக்கு. அந்த தேங்காவை இப்ப எடுத்து காமிக்க, இதுதான் கொம்பு முளைச்ச தேங்காய். இன்னைக்கும் கோயில் மரத்துல தேங்காய் பறிச்சா கொம்பு இருக்கும். அதே இந்த கிராமத்துல யார் யார் வீட்டுல உள்ள மரங்களா இருந்தாலும் சரி, யாருடைய தோப்புல உள்ள மரங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மரத்துல ஒரு கொம்பு முளைச்சது, ரெண்டு கொம்பு முளைச்சது கண்டிப்பா இன்னைக்கும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி காய்ச்சாச்சுன்னா அவங்க திருவா அது கோயிலுக்கு கொண்டு செலுத்துவாங்க, அவங்க எதுக்கும் உபயோகிக்க மாட்டாங்க. அப்படி சக்தி வாய்ந்த அம்பாள். இந்த சக்தி வாய்ந்த அம்பாளை வணங்கி சகலரும் பயன்பெறணும். இங்க வந்து கேட்ட வரங்கள் கிடைக்கும். அதுக்காக தவறான எண்ணத்துல விடக்கூடாது. பிரத்தியாருடைய பொருளை அபகரிக்கவோ அதுக்கு நம்ம துணை போக மாட்டான். நியாயமா நம்மளுடைய கோரிக்கை நியாயமா இருந்தா 100க்கு 100 நமக்கு வெற்றி. எந்த காரியமா இருந்தாலும் சரி, அம்மையிடத்து மனம் உருகி அம்மையிட்ட வழிபட்டா சத்தியமா அந்த காரியம் நடக்கும். இதை எல்லா மக்களும் பயன்பெறுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.